அனைவருக்கும் வணக்கம். வாழும் வாழ்க்கை கூட அழகுதான், அதை ரசிக்க தெரிந்தவர்களுக்கு. வெற்றி கூட நிரந்தரம் இல்லை என்னும் போது தோல்வியும் அப்படித்தான், எதுவும் நிரந்தரம் இல்லை. நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்லெண்ணங்கள். எப்போதும் நல்ல எண்ணங்களையே எண்ணுங்கள், அவை உங்களுக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகக்கூடாது. தோல்விகளை சந்திக்காமல் உயர்ந்தவர்கள் எவருமில்லை. இப்பதிவில் வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும் சில பொன்மொழிகளை காணலாம். விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரென்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளம் என்று எதுவுமில்லை, வாழாத வாழ்க்கை என்று எதுவுமில்லை. நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை திருப்பிக் கொடுக்கும். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்துப் பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம், இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். உணர்ச்சிகள் என்ற ஒன்றை உனக்கு அடக்கத் தெரிந்தால் வாழ்க்கையில் வரும் கஷ்ட நஷ்டங்களாலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. எந்த சூழ்நிலையிலும் சரி எவரையும் நம்பாதிருங்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகமிழைக்க கற்றுக்கொண்டுள்ளனர். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. சிலரிடம் பேசக்கூடாது என்று இல்லை, பேசவே கூடாது என்று இருக்கின்றேன். மீண்டும் ஒரு அவமானம் வலியில் காயப்பட நானே காரணமாக இருக்க விரும்பவில்லை. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. நமக்கு கொடுக்கப்பட்ட காலமோ குறைவு. அதில் அடுத்தவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நாம் ஏன் அடுத்தவரை நினைத்து வருந்த வேண்டும்? அடுத்தவர்களுக்கு தொந்தரவில்லாமல் நமக்கு பிடித்ததை செய்து சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. தன்னந்தனியாக உயரப்பறக்கும் பறவைக்கு இருக்கும் தன்னம்பிக்கை உன் மீது உனக்கு இருந்தால் நீயும் உயரலாம் வாழ்க்கையில்.
ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்து போக வேண்டும். நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. நாம் நடப்பது எல்லாம் நல்லதாய் எண்ணிக்கொள்வோம். நான் நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும் என்று தன்னம்பிக்கை மட்டும் தளரவிடாதே. கடந்து வந்த பின்னே கண்டுணர்கின்றேன், என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலமல்ல, என் வாழ்வை வடிவமைத்த காலம். உனக்கு நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அது உன் குற்றமல்ல. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. உணவை கட்டுப்படுத்தினால் உடல் நன்றாக இருக்கும். வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கும். வாழ்க்கை எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழவும் முடியாது. யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சாகவும் முடியாது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள். வாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாக எந்நாளும் வாழ்ந்திட முடியாது. கண்ணிமைகளின் ஒரு நொடி சிமிட்டலில் ஏற்படும் இருட்டில்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் உயிர் வாழ முடியும் என்பதை நினைவில் கொள். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர கிடைக்காததை நினைத்து வருந்துவதற்கு அல்ல. சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்திக்க நேர்ந்தது என்றும் தோன்றுவதே வாழ்க்கை. சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகள் நம்மை சரியான பாதையில் செல்ல கற்றுக் கொடுக்கின்றன. பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதீர்கள். இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எப்படி வலிக்கும் என்று. கடினமான பாதைகள்தான் அழகான இடங்களுக்கு அழைத்து செல்கின்றது. உன்னுடைய மனச்சாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அன்பு அனைத்தையும் அழகாக்கும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். நன்றிகள்.